Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகமானது அகில இந்திய முருகன் மாநாட்டினை நடத்தியுள்ளது சில தினங்களுக்கு முன்பு. இதனைத் தொடர்ந்து திமுகவின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அதாவது திமுக தனது கொள்கையிலிருந்து சற்று விலகுகிறதா, எதற்காக இந்த முருகனுடைய மாநாடு என்று பல்வேறு தரப்பினர் வந்து திமுகவினரை நோக்கி கேள்வி எழுப்பி கொண்டிருக்கின்றனர். இது பத்தின ஒரு முழு செய்தி தொகுப்பை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்து சமய அறநிலையத்துறையின் வழிகாட்டுதலின்படி அகில இந்திய முருகன் மாநாடானது சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் வந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு மூன்று தீர்மானங்கள் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. அது மட்டுமல்லாமல் அந்த மாநாட்டில் அனைத்து அமைச்சர்களும் கலந்து கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இதில் என்னவென்றால் அந்த கட்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து அழைக்கப்பட்டிருந்தார். அந்த போட்டோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வந்து பிரபலமாச்சு. என்னடா வந்து அர்ஜுன் சம்பத் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு மதவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் பேசக்கூடிய ஒரு நபர். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமானது அப்படி கிடையாது. இது வந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பேசக்கூடிய ஒரு ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்படி இருக்க நேரத்துல இந்த மாநாடு ஒண்ணு நடத்தி திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு தவறுனை செஞ்சிச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக தமிழ்நாட்டில் தொடர்ந்து வெற்றிகளை அடையுது என்றால் இந்த ஆரிய பார்ப்பனத்தை எதிர்ப்பதால் மட்டும்தான் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து எதிர்கட்சியில சரியான ஆள் இல்லை, அதுக்காக நீங்க என்ன வேணா செஞ்சாலும் அதற்கு வந்து நாங்க ஆதரவு தெரிவிப்போம்னு நீங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. அதை தான் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து ஆட்சியில் அமர வைப்பது எதற்காக என்றால் இந்த பாசிச பாஜகவை தொடர்ந்து எதிர்ப்பதன் ஒரு காரணமாக மட்டும்தான் மக்கள் வந்து திமுகவை ஆட்சியில் அமர வைக்கிறாங்கன்றதை திமுக முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கங்களும் தொடங்கப்பட்டதோ அவர்களோடு சேர்ந்து கொண்டு நீங்கள் இந்த மாநாட்டை நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு கேலி குத்தா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த சனாதன தர்மத்தின் அடிப்படையில தான் மக்கள் பிளவுபடுத்தப்பட்டிருக்காங்க. கடவுள் இது போன்ற விஷயங்களால் மட்டும்தான் மனித குலத்திற்குள் மிகப்பெரிய ஒரு பிரிவினை இருக்குன்னு இதனை எதிர்த்து தான் திராவிட இயக்கங்கள் தொடங்கப்பட்டது, சுயமரியாதை இயக்கங்கள் தொடங்கப்பட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமானது மீண்டும் இவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சூழல் உருவாகுமோ என்று மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு பயம் எழுந்துள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த நிகழ்ச்சியில திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் அழைக்கப்பட்டது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விஷயமா தான் நம்ம இருந்துச்சு. ஏன்னா அர்ஜுன் சம்பத்தோட அன்றாட நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பை பேசுறது, கிறிஸ்தவ வெறுப்பை பேசுறது, ஆக மொத்தம் வந்து யார் மேலேயாவது வெறுப்பை வந்து கக்கிட்டு இருக்கதான் வந்து அர்ஜுன் சம்பத்தோட வேலை. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்க இப்படி அழைச்சி நீங்க சிறப்பு விருந்தினரா நீங்க உங்க பக்கத்துல உட்கார வச்சு நீங்க புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்புவதன் மூலம் நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? தமிழ்நாட்டுல தொடர்ந்து நீங்க ஆட்சியில இருக்கீங்கன்றது உங்களுக்கு புரியலையா? நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்க? ஒரு பக்கம் வந்து முருகன் மாநாடுன்றீங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு, இது ராமராட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கிறதும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம என்ன கேக்குறோன்னா, திராவிட மாடல் அப்படிங்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல தெளிவா இருக்குதாங்கிறத அவங்கள முதல்ல சுய பரிசோதனை செஞ்சுக்கணும் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அந்த திராவிட கொள்கையிலிருந்து திமுகவானது சற்று விலகி செல்வதை போல்தான் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. அதாவது என்னவென்றால், எதிர்கட்சி என்ற ஒரு கட்சி வலுவாக இல்லை என்பதால் திமுக என்ன வேணா செய்யலாம், அதை வந்து மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு தப்பா நினைச்சிட்டு இருக்காதீங்க. மக்கள் எப்ப யாரை வேணா தூக்கி போட தயாராகுவாங்க. உங்களுடைய கொள்கையில் நீங்கள் உறுதியாக இருப்பதால் மட்டுமே நீங்கள் தொடர் வெற்றிகளை அடைகிறீர்கள், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது என்பதை திமுகவானது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலில் கொள்கை சார்ந்த கட்சிகள் மட்டுமே நீடித்த ஒரு அரசியல் களத்தில் நின்று வருகின்றனர். ஆனால் இன்று நீங்கள் கொள்கையை சற்று விலக்கிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்பதுதான் நம்முடைய கருத்து. பொதுவாக மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது இல்லை என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் இந்த கடவுள் இந்த கடவுளுக்கு ஆதரவாக நிகழ்ச்சிகள் எதையுமே நடத்தியது கிடையாது. அவர் தொடர்ந்து இந்த சனாதன எதிர்ப்பில் தெளிவாக இருந்தார். இது போன்ற சில சமரசங்களை அவர் செய்து கொண்டதில்லை. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமானது பல்வேறு விஷயங்களில் தேர்தல் அரசியலுக்காக சில தவறுகளை செய்து வருகிறது. இதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்ற வரலாறை தற்போது இருக்கக்கூடிய திமுகவினர் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். ஏனென்றால் ஒரு கட்சி எதன் அடிப்படையில் தொடங்கப்பட்டது, இன்று அது என்னவாக இருக்கிறது என்பதை அந்த கட்சியினர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. ஏன்னா இந்த திராவிடம் என்பதே இந்த ஆரிய பார்ப்பனர்களுக்கு எதிரான ஒரு இயக்கமாக தொடங்கப்பட்டதுதான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் அவர்களோடு இணைந்து பயணிப்பது போல சில பிம்பங்கள் கட்டமைக்கப்படுகிறது. அந்த சூழ்ச்சிகளில் நீங்கள் சிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் இது போன்ற சில விஷயங்களை தவிர்ப்பது கட்சிக்கும் உங்கள் எதிர்காலத்திற்கும் நல்லது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.